இந்த மாதிரி கிளைமேட் க்ளவுடியாக சில்லாக இருந்தாலே நம்ம மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வர்றது சூடாக ஏதாவது சாப்பிட்ணும் தான். அதுவே நம்ம ஊர் ரோட் சைட் மசால் பூரியாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? வீட்டிலையே ரொம்ப சிம்பிள் மெத்தட் யூஸ் பண்ணி டேஸ்டியாக ரோட் சைட் சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நாலு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு வரமிளகாய், ரெண்டு ஸ்பூன் புழுங்கலரிசி சேர்த்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை ஒரு கப் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா கரைச்சிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவு தண்ணியாக வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு பட்டாணியும் வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை பத்து நிமிஷம் விட்டுடுங்க, நல்லா கொதிக்கட்டும். குழம்பு டக்குன்னு கெட்டியாயிருங்க. அதனால் தண்ணி நிறைய ஊற்றி கொதிக்க விடுங்க. பத்து நிமிஷத்தில் குழம்பு நல்லா கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். இப்போ எண்ணெயில் ரெடிமேட் மசால் பூரியை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபைனலாக ஒரு பிளேட்டில் நம்ம பொரிச்சு வச்சிருக்க பூரியை உடச்சி போட்டுட்டு கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயமும் கேரட்டையும் ஆட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலாவை நிறையா ஊற்றிட்டு ஹாட்டாக சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த சிம்பிளான மசால் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.